Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் kitchen cleaning and organisation தான் வந்து பார்க்க போகிறோம். என்னோடய கிச்சனை நான் எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன்.
இந்த க்ளீனிங் வீடியோ வந்து நான் எடுத்தது வந்து சண்டே வந்து எடுத்திருந்தேன். சண்டே வந்து பார்த்தோன்னா நான்வெஜ் வந்து சமைச்சிருப்போம் இல்லையா? நான்வெஜ் சமைச்சாலே வந்து பார்த்தோன்னா வீடு ஃபுல்லாக வந்து அப்படியே வந்து குப்பையான மாதிரி ஆகிடும். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம கவுண்டர் டாப் தான் வந்துட்டு நீட்டாக வச்சுக்கணும். கவுண்டர் டாப் வந்து நீட்டாக வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு அதில் ஏதாவது குப்பைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா முதல்ல வந்து எடுத்துடணும். இதில் பார்த்தோம் அப்படின்னா காய்கறிலாம் வந்துட்டு கட் பண்ணி போட்டிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி காய்கறி தோல் அதெல்லாம் இருந்துச்சு. அதை முதல்ல வந்து ஒரு கவரில் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ரஃப்பாக ஒரு துணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு அதில் இருக்க தூசி எல்லாத்தையுமே வந்து கீழே வந்து தள்ளி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா லிக்யூட் ஏதாவது ஊற்றிட்டு வந்து தொடச்சிக்கலாம். நான் வந்து கவுண்டர் டாப் வந்து எப்போவுமே இந்த மாதிரி தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். என்னோடது பார்த்தோம் அப்படின்னா ஒயிட் டைல்ஸில் வந்து போட்டிருப்பாங்க. இது வந்துட்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா சின்னதாக அழுக்குப்பட்டுச்சு அப்படின்னாலும் கூட ரொம்ப அதிகமாக வந்து தெரியும். நான் எப்போவுமே வந்து என்னோடய கவுண்டர் டாப்பை வந்து இந்த மாதிரி தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்துட்டு நார்மல் தண்ணி கூட கம்ஃபர்ட் அல்லாட்டி ஷாம்பு இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து கலந்து வச்சுப்பேன். ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி ஊற்றி க்ளீன் பண்ணும்போது நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். அதனால் கம்ஃபர்ட் இல்லாட்டி ஷாம்பு இதை வந்து தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு கலந்து வச்சுக்கிட்டு அப்புறம் ஸ்ப்ரே பாட்டிலில் இல்லை நார்மல் ஏதாவது பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் அதை வந்து கவுண்டர் டாப்பில் ஊற்றிட்டு லைட்டாக வந்து தொடச்சி விட்டோன்னா போதும். ஒரு துணி வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னாலே ரொம்ப சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். இதுக்காக நம்ம எந்த லிக்யூடுமே வந்து கடையில் காசு போட்டுலாம் வாங்க தேவையில்லை. அடுப்பும் வந்து பார்த்தோம் அப்படின்னா டெய்லியுமே அந்த லிக்யூட் வச்சு தான் நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். லைட்டாக அந்த லிக்யூடு ஊற்றிட்டு லைட்டாக தொடச்சி மட்டும் விட்டுருவேன். வீக்லி ஒன்ஸ் வந்து நல்லா டீப் க்ளீன் வந்து பண்ணுவேன். டீப் க்ளீன் பண்ணுறதுமே வேறு ஒன்றும் இல்லைங்க. நார்மலாக வந்துட்டு நம்ம சோப்பு இல்லை லிக்யூட் இருக்கும் பார்த்தீங்களா, விம் பாரு, அதுதான் வந்து நான் வந்து வச்சு தேய்ப்பேன். இது இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா சோப்பை கொஞ்சம் தண்ணி வச்சு வந்துட்டு ஊற்றி விட்டுட்டேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறமா துணி வச்சு தொடச்சிட்டு, நார்மலாக ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து தண்ணி ஊற்றி கழுவுறதுனால கழுவிக்கலாம். என்னோடய கவுண்டர் டாப் வந்து பார்த்தோம் அப்படின்னா தண்ணி ஊற்றினா டேரெக்டாக எல்லாமே வந்து கீழே வடிஞ்சிரும். அதை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் நான் வந்து தொடச்சி தான் எடுத்துப்பேன். ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா சிங்க்கு பக்கத்தில் போட்டுட்டு தான் தண்ணி ஊற்றி ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா சோப்பு தேய்ச்சிட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு வந்து தேய்ச்சி விட்றேன். ஸ்க்ரப்பர் வச்சு வந்து அந்த அழுக்கெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்புறம் ஒரு ஈர துணி வச்சு வந்து தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி தான் நான் வந்து அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணுவேன். தண்ணி ஊற்றி நம்ம வந்து கழுவி விட்டோம் அப்படின்னா வீடு ஃபுல்லாக தண்ணியான மாதிரி ஆகிடும். என்னோட இப்போ அடுப்பு ஏரியா வந்துட்டு ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுக்கலாம். ஃபுல்லாக அதை வந்து சோப்பு தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இப்போ ஈர துணி வச்சு வந்து நான் தொடச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து எப்போவுமே வந்து பண்ணுவேன். இப்படி பண்ணோம் அப்படின்னாலே நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்கும். அடுப்பும் வந்து ரொம்ப சூப்பராக நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து அடிக்கடி நான் வந்து க்ளீன் பண்ணுவேன்.
கிச்சன் க்ளீனிங்கில் வந்து மெயினாக வந்து பார்த்தோம் அப்படின்னாலே அடுப்பு தான். அடுப்பு வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம கிச்சனும் பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அதனால் அடுப்பை வந்து அப்பப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பாடு வேஸ்ட்டெல்லாம் வந்து கொட்டியிருக்கு அப்படின்னா அதை வந்து அப்போவே தொடச்சி விட்டோம்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். அதே மாதிரி டெய்லி நைட்டு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி சமையல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா லைட்டாக வந்து அடுப்பை வந்து ஏதாவது லிக்யூட் ஊற்றி இந்த மாதிரி வந்து தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அடுப்பு வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். மறுநாள் காலையில் நம்ம சமையல் பண்ணுறதுக்கும் வந்துட்டு ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்க அடுப்பு வந்து நீட்டாக இருந்துச்சு அப்படின்னாலே நமக்கு சமையல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தானே. அந்த மாதிரி வந்துட்டு அடுப்பை வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலையும் ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து அடுப்பு மேல் சைடு வந்து தொடச்சி விட்டுட்டு இப்போ அடியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழேயுமே வந்துட்டு லைட்டாக வந்து அந்த லிக்யூடு ஊற்றிட்டு அப்புறம் தொடச்சி விட்டேன். கீழே வந்து பார்த்தோன்னா நான் எப்போவுமே வந்துட்டு ஏதாவது பால் சூடாக்குறப்போ எதுவுமே வந்து கொட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அடுப்புக்கு நேராக கீழே வந்துட்டு ஒரு பிளேட் வந்து வச்சுப்பேன். அதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுப்பு கீழே வந்து ரொம்ப அழுக்காகாது. ஏதாவது வேஸ்ட்டு கொட்டிச்சு அப்படின்னாலுமே அது வந்து அந்த பிளேட்லேயே வந்து தங்கிரும். அப்பப்போ பிளேட்டை மட்டும் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். கவுண்டர் டாப் வந்துட்டு அந்த அடுப்புக்கு கீழ் உள்ள பகுதியை வந்து நான் வந்து அடிக்கடி வந்து தொடச்சி விட்டுருவேன். அதனாலே வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாகவே இருக்கும் அந்த இடம். அடுத்ததாக பார்த்தோன்னா ஷெல்ஃப் ஏரியா. இதில் வந்து பார்த்தோன்னா எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சனில் வந்துட்டு ரெண்டே ரெண்டு ஷெல்ஃப் மட்டும்தான். இதில் வந்து மசாலா பாக்ஸ் மட்டும்தான் வந்து நான் வச்சுருப்பேன். மற்றதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கீழே வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் தான் வந்துட்டு மற்ற பாக்ஸஸ்லாம் எடுத்து வச்சுருப்பேன். இதுலேயுமே வந்து பார்த்தோன்னா அந்த ரெண்டு ஷெல்ஃப்லேயுமே வந்து குட்டி குட்டி பாக்ஸஸ் தான் வைக்க முடியும். அந்த பாக்ஸஸ்லாம் ஃபஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு அந்த ஷெல்ஃபை வந்து தொடச்சிட்டு வேறு பேப்பர் வந்து மாற்றி வச்சுட்டேன். நான் எப்போவுமே வந்து ஷெல்ஃபுக்கு வந்து பேப்பர் தான் விரித்து வைப்பேன். ஏன்னா இதில் மசாலா பாக்ஸ் தான் வைக்கிறோம் அப்படிங்கிறதுனால பேப்பர் வந்து விரிச்சிட்டு அதுக்கு மேலே பாக்ஸஸ்லாம் வந்து அடுக்கி வச்சுருவேன். இப்போ பாக்ஸஸ்லாம் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாக்ஸஸ்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்போவுமே வந்து ஒரு பொருள் வந்து தீர்ந்து போச்சு அப்படின்னா அதை வந்து கழுவி காய வச்சுட்டு தான் நான் ரீஃபில் பண்ணி வைப்பேன். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம க்ளீன் பண்ணுறப்போ லைட்டாக வந்து மேலே தொடச்சி விட்டோன்னா போதும். இதுக்கு வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, அந்த லிக்யூட் வந்து ஊற்றிட்டு அதை வந்து ஒரு துணி வச்சே வந்து தொடச்சி விட்டுக்கிட்டேன். இல்லை துணியை வந்து அந்த லிக்யூடில் டிப் பண்ணிவிட்டு நம்ம தொடச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அப்பப்போ வந்து பொருட்களும் வந்து பார்த்தோன்னா நான் வந்து கம்மியாக தான் எல்லாமே இதில் போட்டு வச்சுருப்பேன். அதனால் அதை க்ளீன் பண்ணுறதும் வந்து பார்த்தோன்னா காலியாக காலியாக அப்பப்போ நான் வந்து கழுவி போட்டுருவேன். அதனால் எனக்கு அது வந்து பெரிய இதாக வந்து தெரியல. இந்த மாதிரி வந்து நம்ம ஒவ்வொரு டைம் அந்த மாதிரி எடுக்கிறப்போவும் அடிக்கடி நம்ம வந்து தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த தூசி எண்ணெய் பிசுக்கு எதுவுமே வந்து இருக்காது. இதில் வந்து பார்த்தோன்னா அடுப்பு பக்கத்தில் வந்து இதெல்லாம் மேல் சைடில் இருக்கிறதுனால எண்ணெய் பிசுக்கு தான் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து தொடச்சிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து ஷெல்ஃபை வந்து தொடச்சிட்டோம் இல்லையா, பழைய பேப்பர் வந்து எடுத்துகிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வேறு பேப்பர் வந்து போட்டிருக்கேன். இதுக்கு மேலே அப்படியே வந்து ஒன் பை ஒன்னாக அடுக்கி வச்சிடலாம். பெரிய பாக்ஸஸ் எல்லாமே கொஞ்சம் வந்து தள்ளி வச்சுட்டு குட்டி குட்டி பாக்ஸஸ், அதாவது அடிக்கடி எடுக்கிற மாதிரி பாக்ஸஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் பக்கத்தில் வந்து வச்சுப்பேன். நெக்ஸ்ட்டு அடுத்து உள்ள செல்ஃபு, ரெண்டாவது உள்ள செல்ஃப்லேயும் அந்த மாதிரி தான் அடிக்கடி எடுக்கக்கூடிய பொருட்களை வந்து ரெண்டாவது செல்ஃபில் வந்து வச்சுப்பேன். இதில் எல்லாமே பார்த்தோன்னா குட்டி குட்டி பாக்ஸஸ் தான் நான் யூஸ் பண்ணுறது. இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு எடுத்து வந்து கீழே வச்சுட்டு ஆல்ரெடி இந்த பேப்பர் வந்துட்டு ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த சாப்பாட்டு நம்ம செய்கிறப்போ அடுப்புலேருந்து வரப்போ ஒன்று ஒன்றும் புகைப்படும் இல்லையா, அது பட்டு பட்டு ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்துட்டு எடுத்து நல்லா வந்து அந்த பேப்பர் வந்து மாற்றிட்டு அந்த இதை வந்து தொடச்சி விட்டுட்டேன். ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வேறு பேப்பர் வந்து போட்டுட்டேன். இப்போ இதில் உள்ள பாக்ஸஸையுமே வந்துட்டு லைட்டாக அந்த ஈர துணி வச்சே தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். செகண்ட் ஷெல்ஃபில் இருக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி யூஸ் பண்ணுற மசாலா பொருள் தான். அதனால் இது வந்துட்டு நான் அடிக்கடி வந்து தொடச்சி தான் வச்சுருப்பேன். இந்த பாக்ஸ் எல்லாமே நம்ம எப்பப்போ கையில் எடுக்கிறோமோ எடுத்துகிட்டு நம்ம திருப்பி வைப்போம் இல்லையா, அப்போல்லாம் வந்து ஒரு துணி வச்சு தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக அழகாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். நம்ம அடிக்கடி நம்ம வந்து தொடச்சி வைக்கிறப்போ டீப் க்ளீன் பண்ணுறப்போ நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மொத்தமாக போட்டு வந்து நம்ம வந்து அழுக்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்க தேவை இருக்காது. லைட்டாக தான் வந்து தூசி இருக்கும், அதை மட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி தொடச்சி விட்டுக்கலாம். அதனால் எப்போவுமே வந்துட்டு லைட் லைட்டாக வந்து தொடச்சி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நான் வச்சுருக்கக்கூடிய பாக்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து நீட்டாக வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். வச்சதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்போவும் வைக்கிற மாதிரி தான். ஒரு சில பாக்ஸஸ் வந்து முன்ன பின்ன வந்து அடுக்கி வச்சுப்பேன். அடிக்கடி வந்து கையில் எடுக்கிற மாதிரி இருக்கிறத வந்துட்டு கொஞ்சம் பக்கத்தில் வச்சுப்பேன். கொஞ்சம் எடுக்காத, அடிக்கடி எடுக்காமல் அப்பப்போ எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி உள்ளதை கொஞ்சம் தூரமாக வச்சுக்க மாதிரி வச்சுப்பேன். இப்போ வந்து லைட்டாக தொடச்சிட்டு வேறு பேப்பர் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திங்ஸ் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து எப்போவுமே இந்த ஷெல்ஃபுக்கு வந்து பார்த்தோன்னா பேப்பர் தான் வந்து போடுவேன். பேப்பர் போடுறது கரப்பான்பூச்சிலாம் வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஆனதில்லை. அதனால் நான் வந்து பேப்பர் தான் வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். பேப்பருமே வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்து ப்ளைன் பேப்பர் யூஸ் பண்ண ரொம்ப பிடிக்கும். ஏதாவது எழுத்துக்கள் எதுவுமே இல்லாமல் ப்ளைனாக இருக்கும்ல, அந்த மாதிரி பேப்பர் யூஸ் பண்ண வந்து ரொம்ப பிடிக்கும். அது வந்து பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அதனால் நான் வந்து இந்த ப்ளைன் பேப்பர், இந்த ஒயிட் பேப்பராக இருக்கும்ல, அதுதான் வந்து யூஸ் பண்ணுவேன். அப்படி இல்லை அப்படின்னா கேலண்டர் ஷீட் வந்து யூஸ் பண்ணுவேன். அது கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு சைடுக்கு ஒயிட் பேப்பர் வந்து விரிச்சிருக்கேன், இன்னொரு சைடில் வந்துட்டு கேலண்டர் பேப்பர் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சிடலாம். எல்லாமே மசாலா பாக்ஸ் தான். எடுத்து வச்சிட்டோம்னா பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நான் யூஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்தோன்னா குட்டி குட்டி பாக்ஸஸ் தான். அதுக்குள்ளே நமக்கு திங்ஸ் எல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இந்த அளவு தான் வாங்கி யூஸ் பண்ணுறது. அதனால் எல்லாத்தையுமே நீட்டாக எடுத்து வச்சாச்சு. அடுத்தது நம்ம கவுண்டர் டாப்லேயே வந்துட்டு கீழே உள்ள பகுதி இருக்குல்ல, அதை தான் வந்து க்ளீன் பண்ணணும். அடுப்பு பக்கத்தில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பேன். இதை வந்து எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணணும். அந்த இடமே அடியில் வந்துட்டு கொஞ்சம் அழுக்காக இருக்கும், அதையும் வந்து எடுத்துகிட்டு நம்ம ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி விட போகிறோம். இப்போ செகண்ட் ஷெல்ஃப் வந்து ஃபுல்லாக முடிஞ்சுது. இப்போ நம்ம கீழே கவுண்டர் டாப்பில் இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தோன்னா சிங்க்குக்கு லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஏரியா, அடுப்புக்கு வந்து ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஏரியா. இதை தான் வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இதிலே இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து எடுத்து தொடச்சி வச்சிடலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஆயில் பாட்டில், உப்பு, அப்புறம் டீ தூள், சுகர் அந்த மாதிரி தான் நான் வச்சுருப்பேன். இதை வைக்கிறதுக்கு வந்து ஒரு அட்டைப்பெட்டி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு அட்டைப்பெட்டி வந்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஜவுளி கடையில் வந்து துணி எடுத்தோம் அப்படின்னா கொடுப்பாங்க இல்லையா, அந்த அட்டைப்பெட்டி தான். இதை வந்து எடுத்து ரெண்டையும் நான் வந்துட்டு இதில் கீழே வச்சு அதுக்குள்ளே பேப்பர் வச்சு வந்து வச்சுருப்பேன்.
இதுவுமே வந்து பார்க்க வந்து ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஆனால் லைட்டாக ஏதாவது கீழே வந்து கொட்டுச்சு அப்படின்னாலும் அந்த இது வந்து பேப்பர் மாதிரி தானே இருக்குது, அதனாலே வந்துட்டு அது தண்ணியாக அந்த மாதிரி ஆகிடுது. அதனால் இதுக்கு பதிலாக வேறு ஸ்டாண்ட் வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கவுண்டர் டாப்போட அந்த கீழ் பகுதி வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டு மேலே அந்த பாக்ஸை வந்து வச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஒன்று ஒன்றா நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நெய் வந்து ஊற்றி வைக்கிற அந்த பாத்திரம் வந்து வச்சுருக்கேன். அடுத்து எண்ணெய் பாட்டில் தான் ஃபுல்லாகவே 3 எண்ணெய் பாட்டில் வந்து வச்சுருக்கேன். ஒன்றில் வந்து எண்ணெய் இல்லை, ஃபில் பண்ணி வைக்கணும். அடுத்ததாக வந்து உப்பு டப்பா 2 வச்சுருப்பேன். தூள் உப்பு கல் உப்புன்னு 2 டப்பா வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா இதுலேயே வந்து கொஞ்சமாக வந்து ஸ்பேஸ் இருக்குது இல்லையா, இந்த இடத்துலையும் ஒரு பாக்ஸ் வந்து வச்சுட்டு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பேப்பர் வந்து வச்சுக்கிட்டேன். இது வந்து நம்ம ஏதாவது பட்டுச்சு அப்படின்னாலும் பேப்பரில் தான் படும். இதில் அஞ்சரை பெட்டி வந்து வச்சுருக்கேன். இது பக்கத்துலேயே வந்து டீ தூள் சுகர் ரெண்டுமே வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தோன்னா இதுக்கு மேலே ஒரு கட்லரி ஹோல்டர் மாதிரி வந்து 2 எண்ணம் செஞ்சு வச்சுருக்கேன். ஒன்று வந்து நார்மல் ஒரு பெரிய டம்ளரில் தான் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து ஸ்பூன் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இன்னொன்றில் வந்து பார்த்தோன்னா அந்த வாட்டர் பாட்டிலோட கீழ் பகுதி இருக்கு இல்லையா, அதை மட்டும் வந்து பாதியாக கட் பண்ணிவிட்டு அதில் நைஃபு சிசர்லாம் போட்டு வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே குட்டியாக ஒரு பாட்டில் வச்சுருக்கேன். அவ்வளோதான். அடுத்தது இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இதையும் வந்து லைட்டாக கீழே நல்லா துணி வச்சு அந்த லிக்யூடை ஊற்றி வந்து தொடச்சி விட்டாச்சு. தொடச்சிட்டு சைடில் இருக்க டைல்ஸையும் வந்து தொடச்சாச்சு. இதில் வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு குடம் மட்டும் வச்சுருப்பேன். தண்ணி வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறப்போ பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு குடம் வந்து வச்சுருப்பேன். இந்த குடத்துக்கு வந்து நம்ம ஸ்டாண்டு வச்சுட்டோம் அப்படின்னா அதுவுமே வந்துட்டு நல்லாயிருக்கும் பார்க்க. என்கிட்ட இப்போ ஸ்டாண்ட் இல்லைங்கிறதுனால இந்த ஒரு கவர் வந்து விரிச்சிட்டு வச்சுருக்கேன். அந்த கவர் படும்போது நமக்கு வந்து அது ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். தண்ணி பட்டோன்னா ஸ்டாண்ட் வச்சிட்டோன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சிங்க்கு பக்கத்தில் இருக்கிறதுனால சிங்க்குக்கு தேவையான பொருட்கள்லாம் அதிலே வச்சுருக்கேன். ஏன்னா அதில் எங்கள் சிங்க்கு பக்கத்தில் வந்து ஸ்டாண்டு கிடையாது. அதனால் அந்த குடத்து பக்கத்துலேயே வந்து சிங்க்குக்கு தேவையான ஸ்க்ரப்பரு அப்புறமா அந்த லிக்யூடு எல்லாமே வந்து வச்சுருப்பேன். அவ்வளோதான், ஃபைனலாக வந்து முடிச்சாச்சு க்ளீனிங் எல்லாமே. ஓவரால் வந்து முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து தூசி இருக்கும் இல்லையா, அதை வந்து பெருக்கிட்டு மாப் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ஃபுல் கிச்சனும் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. என்னோடய கிச்சனில் இப்படி தான் வந்து இருக்கும். கொஞ்சம் அந்த அடுப்பு பக்கம் வந்து கொஞ்சம் மேலே ஏறி இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கீழே வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெப் இறங்கி போகிற மாதிரி இருக்கும். சைடில் வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுலேயும் கொஞ்சம் திங்ஸ் வந்து நம்ம வச்சுக்கலாம். அதில் வந்து குடம், அப்புறம் வந்து அரிசி போட்டு வைக்க பாக்ஸு, அப்புறம் காய்கறி போட்டு வைக்கிற பேஸ்கெட் எல்லாமே வச்சுருப்பேன். இந்த மாதிரி தான் வச்சுட்டு ஃபுல்லாக வந்து நம்ம பெருக்கிட்டு அதுக்கப்புறம் மாப் போட்டு விட்டோம்னா ஃபுல்லாக வந்து கிச்சன் வந்து க்ளீன் ஆகிடும். அப்புறம் சிங்கில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பாத்திரம் எல்லாத்தையும் வந்து கழுவி முடிச்சிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து கிச்சன் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் என்னோடய கிச்சனை நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணுவேன். மோஸ்ட்லி வந்து டீப் க்ளீன் பண்ணுறது அப்படின்னா இவ்வளோ தான் வந்து பண்ணுவேன். இப்போ வந்து ஃபுல்லாக பெருக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து மாப் போட்டு விட்டுருவேன். லாஸ்ட்டாக வந்து கிடக்கிற பாத்திரத்தையும் வந்து கழுவி வச்சுட்டேன். அவ்வளோதான், வேலைகள் எல்லாமே வந்து முடிஞ்சுது.
அடுத்ததாக கிச்சன் க்ளீனிங்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிங்க் ஏரியா வந்துட்டு நம்ம எவ்வளோ தூரம் வந்து க்ளீனாக வச்சுருக்கோமோ அவ்வளோ தூரம் கிச்சனும் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். சிங்கில் வந்து பாத்திரம் வந்து கிடந்துச்சு அப்படின்னா கிச்சன் மொத்தத்தையுமே வந்து பார்க்கும்போது நீட்டாக தெரியாது. அதனால் சிங்கில் வந்து பாத்திரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து கழுவிடுறது பெட்டர். எப்போவுமே வந்துட்டு நம்ம சமையல் முடிச்சதும் ஒரு டைம் வந்து பாத்திரம் வந்து கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா பாத்திரங்கள் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியாது. அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட்ட பாத்திரம் மட்டும்தான் இருக்கும், அதையும் வந்து கழுவி வச்சிடலாம். அப்புறம் ஈவினிங்க்கும் அதே மாதிரி எப்போது மார்னிங் இல்லை லஞ்சு அப்புறம் டின்னர் இந்த மாதிரி தனித்தனியாக செய்கிறீங்க அப்படின்னா 3 டைமும் வந்து இப்போ நம்ம பாத்திரம் கழுவுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வந்துட்டு சமையல் வந்து முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து சோம்பேறித்தனம் பார்க்காம சமையலுக்கு வந்து நம்ம என்னென்ன பாத்திரங்கள் யூஸ் பண்ணோமோ அதை வந்து லைட்டாக கழுவி போட்டோம் அப்படின்னா சிங்க் வந்து நீட்டாக இருக்கும். முக்கியமாக வந்து நைட்டு டின்னர் வந்து நம்ம முடிச்சுட்டு பாத்திரம் வந்து கண்டிப்பாக சிங்கில் கிடக்கவே கூடாது. டின்னர் முடிச்சதுக்கப்புறம் பாத்திரத்தை வந்து கழுவி போட்டுட்டு தான் தூங்கவே போகணும். அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கிச்சன் சிங்க்கு அப்புறம் கிச்சன் மொத்தமுமே வந்து நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். கிச்சனை எப்போவுமே வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்துட்டு என்னோடய கிச்சன் இந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு.